சுமந்து மாமலர் நீர் சுடர் தூபம் கொண்டு அமர்ந்து வானவர் வானவர் கோனொடும் நமன்று எழும் திருவேங்கடம் நங்கட்கு சமன்கொள் வீடு தரும் தடம் குன்றமே என்று பாடுகிறார். புருஷோத்தம கஷேத்திரம் என்னும் பூரியில் உள்ள ஸ்ரீ ஜெகநாதன் செண்பக பூவை உகந்து சாத்திக் கொள்வது வழக்கம். அன்றொரு நாள் பூவெல்லாம் விற்று போய் ஒரே ஒரு மலர் மட்டும் ஒரு கடையில் இருந்தது. அதனை பெற ராஜபுத்திரர்கள் ஒருவருக்கொருவர் போட்டியிட்டு கடைசியாக அளவற்ற விலை கொடுத்து ஒரு ராஜபுத்திரன் அதை வாங்கி பெருமாளுக்கு சாற்றினான். அன்றிரவு கனவில் ஜெகநாதன் தோன்றி, நீ இட்ட மலரானது எனக்கு மிகவும் கனத்து சுமக்க இயலாதபடி இருந்தது என்று மிச்சினான். இப்படி ஒரு கருமுகை மலரால் கட்டப்பட்ட மாலை என்ற போதிலும் இதனை நீ சாற்றிக் கொள்வாயாக, இதனால் நமக்கு சிறப்பான கடாட்சம் செய்வாயாக என்று இவர்கள் உரைத்து நிற்கின்ற அன்பின் மிகுதி காரணமாக சர்வேஸ்வரனுக்கு அந்த மாலை கனமாக இருக்கும்படி நன்றாக மலர்ந்துள்ள பெரிய மலர்களும் தெளிந்த தீர்த்தமும் மேன்மையான தீபம் தூபம் போன்ற அனைத்தையும் கைகளில் ஏந்தி கொண்டு எந்தவிதமான பலனையும் எதிர்பார்க்காமல் உள்ள நித்திய சூரிகள் தங்கள் தலைவரான சேனை முதலியாருடன் கூடி வந்து வணங்கி தடையில்லாத அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவதான நமஹ என்பதை உச்சரித்து அவர்கள் தங்கள் சொரூபத்தை விளங்கச் செய்து கொண்டு உஜ்ஜீவிக்கும் இடமான திருவேங்கடம் என்னும் திருநாமம் கொண்ட அந்த பெரிய திருமலையானது கைங்கரிய ருச்சியையுடைய நமக்கும் கூட அவனுக்கு சமம் எனலாம்படியான சுரூபத்தை நமக்கும் அளித்து ராமன் தானே விரும்பி வசித்து வந்த இடமான சித்திரகூட மலை போல திருவேங்கடமுடையான் தான் எண்ணியபடி சஞ்சாரம் செய்வதற்கு ஏற்ற இடமான அந்த பெரிய திருமலையானது நமக்கும் நல்கிடும் என்று கூறுகிறார்.